மக்களவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி நாற்பது இடங்களிலும் வெற்றி பெறும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மறைந்த முதலமைச்சர் MGR இன் நூற்றி ஏழாவது பிறந்தநாள் விழா சென்னை புதுவண்ணாரப்பேட்டையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு அவர் பேசினார். நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி வெற்றி பெறும் என்று கூறிய எடப்பாடி பழனிசாமி, சுறுசுறுப்பாக பணியாற்றி சென்னையில் உள்ள மூன்று தொகுதிகளையும் கைப்பற்ற வேண்டும் என நிர்வாகிகளிடம் உத்தரவிட்டார்.
முப்பத்தி ஒன்பது இடங்கள் தமிழ்நாட்டில், பாண்டிச்சேரி ஒண்ணு, நாற்பது இடங்கள். இந்த நாற்பது இடத்திலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற கூட்டணிகள் வெற்றி பெற பாடுபட வேண்டும். சென்னையிலே மூன்று நாடாளுமன்ற தொகுதி இருக்கின்றது. மூன்று நாடாளுமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற இரவு பகல் பாராமல் உழைக்க வேண்டும்.
ஒன்றிய அரசு பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தி கொண்டே இருப்பதால் மக்கள் சிரமத்திற்குள்ளாகி இருப்பதாக பழனிசாமி தெரிவித்தார். எரிபொருள் விலை உயர்ந்தால் வாகன வாடகை உயர்ந்து அத்தியாவசிய பொருட்களின் விலையும் உயரும் என்றும், விலையை குறைக்க ஒன்றிய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.